அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய இரண்டு இணையதளத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ ஆரம்பித்துள்ளேன். இந்த வீடியோவில் அந்த இரண்டு இணையதளம் உங்களுக்கு கூடுதலான ஆட்களுக்கு முக்கியமாக இருக்கலாம். அதாவது ஒன்று வந்து எப்படி நாங்கள் வந்து ஒரு ஃப்ளைட்டின் ரடாவை, அதாவது ரடா என்று சொல்கிற அந்த எங்கெங்கே ஃப்ளைட் பறந்துன்னு இருக்குது, எங்கெங்கே எந்தெந்த நாட்டில் அந்த ஃப்ளைட் நிற்கிது என்றதை பார்க்குறதுக்கு நார்மலாக ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு அது ரடா வச்சு பார்ப்பாங்க. அந்த ரடாவை வந்து எங்களோட வீட்டை இருந்தோண்டே நாங்கள் எங்களோட கம்ப்யூட்டர் ஊடாக பார்க்க போகிறோம். அதுதான் இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வெப்சைட். இந்த வெப்சைட் ஊடாக நீங்கள் அனைத்தையும் பார்க்கலாம். எங்கெங்கே நீங்கள் உங்களோட உங்களோட அதாவது உங்களோட உற்றார் உறவினர் ஃப்ளைட்டில் இப்போ போய் கொண்டிருக்கீங்க இருந்தால் நீங்கள் அவை இந்த ஃப்ளைட் நம்பரை மட்டும் இதில் எழுதி அவர்கள் எங்கே போயின, எப்படி இதில் எந்த நாட்டில் போய் கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இப்போ நீங்கள் இதில் ஏதோ ஒரு ஃப்ளைட்டை சும்மா பார்க்கணுமா இருந்தால் உதாரணத்துக்கு நான் இப்போ இந்த ஃப்ளைட்டை அமர்த்துறேன். அமர்த்துக்கு இந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டுன்ற இந்த ஃப்ளைட் நம்பர், அந்த ஃப்ளைட்டுன்ற ஒரு சாம்பிள் ஃபோட்டோ, அதே மாதிரி இது அந்த எந்த ஏர்லைன்ஸ், அதே மாதிரி இந்த ஃப்ளைட் இன்னும் இவ்வளோ நேரம் கிடக்கு, அதாவது இந்த இதுலேருந்து இவ்வளோ மட்டும் முடிகிறதுக்கு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட்டில் இவ்வளோ ஸ்பீடில் போகுது, அப்படி எல்லாம் ஒரு ஒரு அதாவது எங்களுக்கு புரியாத சில சில மொழிகள், அதாவது எங்களுக்கு புரியாத மாதிரி கன விஷயங்கள் இருக்குது. எல்லாம் எங்களுக்கு புரியுமென்று இல்லை, நாங்கள் ஒரு ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஆட்கள் இல்லை என்றாலும் எனக்கு தெரிஞ்ச அளவில் உங்களுக்கு ஒரு சில இதை விளங்கப்படுத்துகிறேன். அப்போ அடுத்தது வந்து நாங்கள் வந்து இன்னும் ஒன்று நாங்கள் இதில் கவனிக்கலாம். ஒரு ஒரு ஃப்ளைட் வந்து எங்கேருந்து இங்கே வருதுன்னு பார்க்குறேன்டா, நாங்கள் அதில் அதுக்கு நேராக அமர்த்தினோம்டா இந்த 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 ஃப்ளைட் வந்து இவ்விடத்துலேருந்து ஏறி இருக்குது, அதாவது இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு இப்போ ஓடிட்டுது, என்ன இவ்வளோ தூரம் ஓட கிடக்காண்டா, அப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் கவனிக்கலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் டிசில்டோப் எங்கள்ட ஜெர்மன் டிசில்டோப் ஏர்போர்ட்டுக்கு ஒருக்கா போவோம். அங்கே என்ன நடக்குன்றதை பார்ப்போம். சரியா? இப்போ நாங்கள் மவுஸை வந்து நல்லா முன்னுக்கு உருட்டினோம்டா நாங்கள் டிசில்டோப் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் போகக்கூடிய இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் டிசில்டோப் ஏர்போர்ட்டை நல்லா அண்டி போகிறோம். பாருங்கள், இவ்வளோ எல்லாம் வசதி எங்களுக்கு இருக்குண்டு. ரடான்றது சும்மா கேள்விப்பட்டிருப்போம் நியூஸ் வழியே, ஆனால் நாங்களாக பார்க்கக்கூடிய இதுவரை நான் நினைக்காம ஒரு நினை அதாவது நினைச்சு பார்க்காத ஒரு விஷயம் உண்டு. இந்த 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 இணையதளம் வந்து ஏற்கனவே பாவனையில் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த இணையதளம் தெரியும், சிலருக்கு தெரியாது. அந்த தெரியாத தெரியாத ஆட்களுக்காகத்தான் இந்த வீடியோ செய்த நான். தெரிஞ்ச ஆட்களுக்கு மிகவும் சந்தோஷம் தெரிஞ்சதுக்கு. மற்ற ஆட்களை அதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து இந்த டிசிலோப் ஏர்போர்ட். ஸோ இப்போ நாங்கள் இந்த ஏர்போர்ட்டில் நல்லா பக்கத்துலேயே பார்த்தோம்னா இதுதான் அந்த டிசிலோப் ஏர்போர்ட் ரன்வே உங்களுக்கு பார்க்க தெரியுது. இது அடுத்து மற்ற ரன்வே. நான் நினைக்கிறேன் இது இறங்குறது இது ஏறுறதா இருக்கும். அப்படி இது ஏர்போர்ட். இதில் ஏற்கனவே ஒரு ஃப்ளைட்டில் நிற்கிறவங்களுக்கு தெரியுது. அதாவது இடத்துல ஒரு ஃப்ளைட் வந்து அந்த இறங்கிக்கல. உதாரணத்துக்கு நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு ஃப்ளைட்டும் இறங்குறதுக்கு இல்லை, என்ன காரணம்னு தெரியல. நார்மலாக டிஸ்லோப்பில் கூடுதலான ஃப்ளைட் இறங்க இறங்க வேணும். ஆனால் இந்த இதில் ஒரு ஃப்ளைட் வந்து கொண்டு இருக்குது இப்போ. ஸோ இந்த ஃப்ளைட்டு கூடுதலாக டிஸ்லோப்பில் இறங்கணும். நாங்கள் அமர்த்தி பார்த்தோம்னாலே எங்களுக்கு தெரியும் இங்கே இறங்க போகணும். ஏ இன்னும் சற்று நேரம் இருக்கிறபடியால் இவர் வந்து இந்த டிஸ்லோப் ஏர்போர்ட்டில் இறங்க போகிறார். அப்போ நாங்கள் வந்து இதுகள் எல்லாத்தையும் உற்று கவனிக்கலாம். அதாவது இந்த டிஎல்ஹெச் நாலு யூடி என்ற ஃப்ளைட் நம்பரில் உங்களோட உறவினர் யாரும் வந்தால் உடனே உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வீட்டை இருந்தோண்டே நீங்கள் வீட்டை இருந்தோண்டே ஏர்போர்ட்டுக்கு வெளிக்கிடலாம். ஓகே, இந்த டைமுக்கு தான் அந்த ஃப்ளைட் இறங்க போகுதுன்றது. அப்போ நீங்கள் அவன் நம்பரை மட்டும் வாங்கினீங்களா இருந்தால் நீங்கள் வீட்டை இருந்தோண்டே அவையெல்லாம் அவதா அவதானிக்கலாம் எங்கே நிற்கிறீங்க. ஓகே, நாங்கள் இப்போ ஒரு சுற்று இலங்கைக்கு போயிட்டு வருவோம். இலங்கையிலேயும் ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டில் என்ன நடக்குன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ இலங்கைக்கு போகிறது கொஞ்சம் பின்னுக்கு போனால் தான் இலங்கை இலங்கை படத்தை நாங்கள் பார்க்கலாம் முதலாவது. ஸோ இப்போ உலக நாடு ஃபுல்லாக தெரியுது. இதெல்லாம் இலங்கை இருக்குது. நாங்கள் இலங்கைக்கு நேரே எங்களோட மவுஸ் அந்த இதை உருட்டுவோம். ஸோ இலங்கை இலங்கையிலையும் தற்போதைக்கு ஒரு ஃப்ளைட்டும் பறக்க துவங்க இல்லை. அதாவது இலங்கை ஃபுல்லாகவே ஃப்ளைட் பறக்கிற மாதிரி இல்லை இப்போதைக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் பார்க்கலாம். அதே நல்லா பக்கத்தில் உருட்டி பார்த்தோம்னா ஒரு ஃப்ளைட் இறங்க போகுது. ஸோ இந்த ஏர்போர்ட்டு ஓகே, இதான அந்த ஏர்போர்ட்டு.
ஒரு ரன்வே ஒரு ரன்வே மட்டும் அப்படி இருக்குது. இதில் ஏர்போர்ட்டு, இதுதான் ஏர்போர்ட்டு, ஆக்கள் ஏறுறாங்கிற ஏர்போர்ட்டு. ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஏர்போர்ட். அதே மாதிரி நீங்கள் அனைத்தையும் உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன விருப்பமோ அது எல்லாத்தையும் நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் இவ்வளோ வேகத்தில் போகுது என்று எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இன்னொருக்கா இப்போ நான் இருக்கிறது டீஸ்போக். இப்போ டீஸ்போக்கு மேலே என்ன ஃப்ளைட் போகுதுன்றதை பார்ப்போம். ஸோ அப்போ அதுக்கு நாங்கள் ஜெர்மனுக்கு போகணும். இப்போ வந்து ஜெர்மன் ஓகே. என்னை பொறுத்தவரை நல்ல இணையதளம், பொழுதுபோட்டி பார்க்கலாம் இந்த ஃப்ளைட் எங்கே போகுதுண்டு. அதாவது நாங்கள் ரோட்டில் தான் இவ்வளோ ரவிக்க பார்த்துருப்போம். ஆனால் இப்படி மேலே இவ்வளோ இவ்வளோ அளவுக்கு மீறிய ஃப்ளைட்டுகள் பறக்குதுன்றது இந்த ரடா பார்க்கத்தான் தெரியுது. அப்போ சில சொல்லியிருக்காங்க மேலே தான் ரவிக்க கூடன்னா நான் இப்படி ரவிக்கா இருக்க மாட்டேன் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ ஃப்ளைட்டுகளெல்லாம் கனகாலமாக ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்றில் விழுகுது, இல்லாட்டி ஏதோ பிரச்சனைப்படுது. இவ்வளோ ஃப்ளைட் பறந்தால் எந்த ஃப்ளைட்டு எப்படி எல்லோரும் பார்க்குறது இந்த மாதிரி தான். அதாவது அதிகபட்சம் சனம் வந்து மேலே தான் கூட நிற்கிது கீழே விட. ஸோ இப்போ வந்து இப்போ டிசிலோ டீஸ்போ கடையில் இந்த ஃப்ளைட் ரெண்டு வந்துட்டுருக்கு. இது வந்து டி டிசிலோ ஏர்போர்ட்டுக்குறாங்க போகுது. இதை நாங்கள் வந்து நல்லா பக்கத்தில் போய் பார்த்தோம்னா அந்த ஃப்ளைட் கொஞ்சம் வேகமாக ஓடுறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் ஃப்ளைட்டின் வேகம் கூடி இருக்கும். ஏன்னா நாங்கள் நல்லா பக்கத்தில் வந்து பார்க்குறோம். பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த ஃப்ளைட்டில் வேகம் கூடினா உங்களுக்கு தெரியும். இதுவும் இந்த ஃப்ளைட்டு நான் நினைக்கிறேன் டிசிலோ ஏர்போர்ட்டில் வந்துடுறாங்க போகுது. இந்த ஃப்ளைட் என்ன ஃப்ளைட்னு பார்க்குறதுக்கு நாங்கள் இந்த ஃப்ளைட்டுக்கு மேலே லைட்டாக அமர்த்தினோம்டா. ஸோ அந்த பக்கத்தில் இதில் பார்க்க தெரியும். இந்த டிசிலோ ஏர்போர்ட்டில் வந்து இறங்க போதான் எனக்கு இறங்குறதுக்கு இவ்வளோ, அதாவது இப்போ என்ன டைம் சரியாக ஆறு முப்பத்தி ரெண்டு, நார்மலாக ஆறு முப்பத்தாறுக்கு இறங்கு இந்த ஃப்ளைட் இறங்கணும். ஸோ இப்போ இந்த ஃப்ளைட் டிஸ்லோப் ஏர்போர்ட் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, டிஸ்லோப் ஏர்போர்ட் இது இறங்கக்கு முன்னே மற்றது இறங்கி நிற்கிது போல இருக்கு. அது நாங்கள் அதுவில் பார்ப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த டிஸ்லோப் ஏர்போர்ட்டில் பக்கத்தில் போய்க்கல தெரியுது, ஒரு ரன்வேயால் ஒன்று இறங்கி இந்த ரன்வேயை தாண்டி வந்திருக்கு. இன்னும் ஒன்று இறங்கி இந்த ஆட்கள் இறங்குற இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ மற்ற ஒன்று இறங்க போகுது. இதே இந்த ஃப்ளைட்டை உங்களுக்காக இறங்கி காட்டிவிட்டு அடுத்த அடுத்ததொரு அதாவது அந்த வெப்சைட் வந்து எப்படின்னா நீங்கள் கதைச்சால் அது தானாக எழுதும். அதாவது உங்களுக்கு ஜெர்மன் மொழி தெரியும், இல்லை ஆங்கில மொழி தெரியும், ஆனால் உங்களுக்கு எழுத தெரியாது, நல்லா கதைப்பீங்க. அப்போ அதுக்கு அதுக்கு இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னும் நல்லா பிரயோஜனப்படும். இதுக்கு அடுத்ததாக அதை காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்க. ஸோ இப்போ அந்த இந்த ஃப்ளைட்டை நாங்கள் நல்ல பக்கத்தில் எடுப்போம். டிஸ்லோப் ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ண போகுது. பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. நாங்களே ஏதோ ரடாவை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு. ஆனால் அருமையான ஃபீலிங், அழகான காட்சிகள். ஸோ இப்போ வந்து டிஸ்லோப் ஏர்போர்ட்டில் இந்த இந்த ஃப்ளைட் வந்து இறங்குது. ஃப்ளைட் நம்பர் வந்து ஜி டபிள்யூ ஐ மூன்று நாலு ஜூ. ஸோ இந்த ஃப்ளைட் இப்போ இறங்கிட்டு இனி ஸ்லோ பண்ணி இது களை வரும். நீங்கள் அதை பார்ப்பீங்க அந்த காட்சியை. இந்த இணையதளத்தில் அடுத்தது இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஐஃபோனில் வந்து இந்த இந்த ரடாவை வந்து ஆப்பை இறக்கலாம். இதான் இந்த ஐஃபோன், ஐஃபோனில் வந்து இறக்கலாம். இல்லாட்டி ஸ்மார்ட் ஃபோன், அடுத்தது விண்டோஸ் எட்டு, விண்டோஸ் ஃபோன், அப்படி இதில் இருக்கிற நீங்கள் எல்லாத்தையும் பாவிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ ஐஃபோனில் இறக்க ஐஓஎஸ் என்ற இதை அமர்த்தினீங்கன்னா இதே அந்த ஆப் என்ன, இந்த ஆப் வந்து நாலு யூரோ, அதாவது மூணு ரூபா தொண்ணூற்றொம்பது சதம். இந்த பணம் கொடுத்தா அந்த ஆப்ஸை இறக்கலாம். இறக்கி நீங்கள் இந்த ஆப்ஸூடாக ஃப்ளைட்டை லைஃப்லேயே நீங்கள் பார்க்கலாம், எங்கே என்ன நடக்குதுன்னு. நீங்கள் இங்கே நடந்து போய் கொண்டிருக்க மேலே ஒரு ஃப்ளைட் போச்சுன்னா நீங்கள் கீழே உங்களோட ஐஃபோன் ஆப்ஸை திறந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஃப்ளைட்டு, எந்த நாட்டிலேருந்து எங்கே வருதுன்னு நீங்கள் சொல்லலாம்.
கேட்கவே உங்களுக்கு புல்லரிக்கலை. ஸோ அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதை நீங்கள் உங்கள் நண்பனுக்கு விளங்கப்படுத்த சொல்ல அந்த பக்கத்தில் இருக்க நண்பனும் அவரும் ஓஹோ என்னென்ன விஷயத்தை இவருக்கு தெரியுமென்ற மாதிரி யோசிப்பார். ஓகே, கட்டாயம் இது வந்து இது உங்களுக்கு அருமையாக இருந்திருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதை தாண்டி நாங்கள் இன்னும் ஒரு இணையதளத்துக்கு போவோம். அந்த இணையதளமும் உங்களுக்கு இதை விட இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஏனென்றால் அது கட்டாயம் இது சில நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் இப்போத்தில மேலே இது உங்களுக்கு தேவைப்படும் நான் சொல்லுவேன். எந்த பிளைட் இங்கே வந்து இறங்குறதுன்றது கட்டாயம் யாருக்கும் முக்கியமானது. ஆனால் அந்த வெப்சைட்டை நாங்கள் போவோம், வாங்க அதுக்கு போவோம். இணையதளத்துக்கு நாங்கள் போகக்கு முன்னம் இது வந்து நீங்கள் அந்த இணையதளம் வந்து நீங்கள் திறக்கிறண்டா தனியாக கூகுள் குரோனில் விட்டு தான் திறக்கலாம். ஸோ இதுதான் அந்த இணையதளம். இந்த இணையதளம் பேர் அடிச்சிங்கன்னா நீங்கள் இந்த இதுக்கு வரலாம். இந்த இணையதளத்தின் லிங்கெல்லாம் நான் இந்த வீடியோ கீழே விட்டுருக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, நீங்கள் இதில் இருக்கிற அனைத்து மொழியிலேயும் மைக்ரோஃபோன், அதாவது கொண்ட நீங்கள் வச்சுக்க மைக்கில் கதைச்சிங்கன்னா அது இங்கே எழுதும். ஸோ இப்போ நான் வந்து ஜெர்மன் மொழியில் விட்டுட்டு நான் இங்கே எழுதுகிறேன். Hello, wie geht's dir? Wo wohnst du denn? அதாவது இதில் நான் ஜெர்மன் மொழியில் சொன்னது அனைத்தையும் எழுதியிருக்குது. இது இந்த அதாவது இதில் வந்து ஒரு குத்து போடணுமெண்டா அதுக்கு நீங்கள் போடலாம். உதாரணத்துக்கு புங்க்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் குத்து புங்க்ட்னு சொன்னோன்னா ஒரு ஒரு குத்து விழுது. அதே மாதிரி ஆங்கில மொழியிலே நீங்கள் அதாவது இதில் வந்து என்ன ஒரு சிக்கல் என்றால் நாங்கள் வந்து அந்த மொழியை வடிவாக அதில் சொல்லணும் விளங்கக்கூடியதை. அப்போ தான் அது அந்த வடிவாக எழுது. நாங்கள் வேறு மாதிரி க அதே மொழியை வேறு மாதிரி நாங்கள் கதைச்சோமா இருந்தால் சில நேரத்தில் வேறு புள்ளியான எழுத்துக்கள் வரும். Hello, how are you, how old are you. So இது ஆங்கிலத்தில். அப்படி ஒவ்வொரு மொழிகளிலையும் நீங்கள் கதைக்க தெரிந்தால் போதும், தானாக எழுத்து வரும் என்று தான் வந்து சொல்லலாம். இதுவும் ஒரு அதாவது தேவையான ஒரு இணையதளம். இது ஏற்கனவே தெரிஞ்சாக்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இனி தெரிய வேண்டிய ஆக்களுக்கு இதை தெரிஞ்சுள்ளதான் அந்த வீடியோ. இது முக்கியமாக சொல்லப்போனால் யாருக்கும் தேவைப்படும். ஏனென்றால் நாங்கள் வந்து இப்போ எங்கே இருந்தாலும் ஒரு கடிதம் எழுதிக்கல எங்களுக்கு நல்ல ஆங்கிலம் கதைக்க வரும், இல்லாட்டி நல்ல ஜெர்மன் மொழி கதைக்க வரும். ஆனால் சில நேரத்தில் எழுத்து எழுதுறது கொஞ்சம் வராது. அப்போ அந்த இதுவரை நாங்கள் பாவிச்சு நாங்கள் எழுதி கொள்ளலாம். இல்லாட்டி ஒரு சொல் வந்து சொல்லுவோம், ஆனால் அந்த சொல்லுக்கு ஸ்பெல்லிங் கொஞ்சம் வராதுன்னு நாங்கள் ஒரு சொல்ல சொல்லி பார்க்கலாம். அப்படி ஒவ்வொன்றும். அப்போ இந்த எழு இந்த இணையதளமும் உங்களுக்கு பிரயோஜனப்படும். அதாவது இந்த இணையதளம் வந்து இந்த இணையதளம் இரண்டும் உங்களுக்கு கட்டாயம் பிரயோகப்படும். ரெண்டையும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்காக இதை தந்திருக்கிறேன். மீண்டும் இன்னும் புதிய வேறு இணையதளத்தோடு இன்னும் கன புதினங்கள் என்னிடம் இருக்கின்றது. அந்த புதினங்கள் எல்லாத்தையும் இந்த யூடியூப் கண்ணாடியில் உங்களுக்கு காட்டுவேன். நீங்களும் அதை பார்த்து அறிந்து அதின் பலனை நீங்கள் அடையிறதுக்கு நான் முயற்சி செய்வேன். மீண்டும் மீண்டும் புதிய புதிய வீடியோக்களோட உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.